சமீப காலமாக ஆர் எஸ் எஸ்க்கும் பாஜகவுக்கும் தொடர்ந்து மோதல் ஏற்பட்டுட்டு வருது. அந்த மோதலுடைய பின்னணி என்ன? இது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையத்தை வச்சு விளாசி இருக்கிறாரு கபில் சிபல் அவர்கள். தேர்தல் ஆணையம் எதற்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறதுன்னு பல்வேறு கேள்விகள் எழுப்பி ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறாரு. அது சார்ந்த முழு விவரமும் ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்துல கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு முழித்து கொண்டிருக்கிறது பாஜக அரசாங்கம் அப்படிங்கிற தகவல் எல்லாம் வெளியே இருக்கு. சார்ந்த முழு விவரம் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. அது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்ம சேனலை பார்க்கக்கூடிய நேயர்கள் வந்து மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் ஆர்வம் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருங்க. ஏன்னா உங்களுடைய கருத்துக்கள் தான் எங்களுடைய ஆதரவுகள். இப்ப சமீப காலமா பாஜகவுக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் மோதல் போயிட்டு இருக்கிறது இந்திய நாடே அறிந்ததுதான். ஏன்னா அப்பையிலிருந்தே எப்ப மோடி அவர்கள் வந்து கடவுள் தான் இந்த பூமிக்கு என்ன அனுப்புனாரு அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருப்பார் இல்லையா, கடவுள் தான் என்ன இந்த பூமிக்கு அனுப்புனாரு, நான் தான் கடவுள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்செல்லாம் ஒரு சில காலமா பேசிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப நிறுத்திட்டாரு. ஆனா அப்பவே ஆர் எஸ் எஸ் உடைய தலைவராக இருக்கக்கூடிய மோகன் பகவத் அவர்கள் மோடி அவர்கள் நேரடியாவே விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இங்க வந்தா சேவை மனப்பான்மைக்கு தான் வரணும், ஆட்சிக்கு வந்தா அதிகார வர்க்கத்திற்காக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு இப்படி கடுமையான விமர்சனங்கள்லாம் மோகன் பகவத் அவர்கள் வைத்திருந்தாரு. இது மட்டும் இல்லாம மோடி அவர்களை நேரா டைரக்டா பார்த்து சொல்ற மாதிரி ஆஹ் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா நீங்க கிளம்பிக்கணும், அடுத்தவங்க வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா மோடி அவர்களுக்கு செப்டம்பர் மாதத்துல எழுபத்தி ஐந்து வயது ஆக போறதுன்னு தெரிய வந்திருக்கிறது. அதனாலதான் நீங்க விலகிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து இப்படி மோதல் ஏற்பட்டிருக்குது. இந்த மோதலுடைய விளைவா நாடாளுமன்றத்திலேயே எதிரொலிச்சிருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா இப்ப மழைக்கால நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கி சீரும் சிறப்புமா எதிர்கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் பாஜக அரசாங்கம் பதில் சொல்லவே முடியாத அளவுக்கு முழித்து கொண்டிருக்கிற நிலை இப்ப இந்தியா மக்களுக்கு தெரிய வந்திருக்குதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கிறாங்க. நாடாளுமன்ற கூட்டத்துல ஆர் எஸ் எஸ் ஐ சேர்ந்த நிதின் கட்கரி உங்களுக்கு அறிஞ்சதுதான். நாடாளுமன்றத்துக்கு பிரதமர் மோடி அவர்கள் வராங்க. பாஜகவை சேர்ந்த அத்தனை தலைவர்களும் மோடி அவர்களை கைகூப்பி வணங்கி வணக்கம் போடுறாங்க. ஆனா பாஜகவுடைய மூல அமைப்பு ஆர் எஸ் எஸ் தான். ஆர் எஸ் எஸ் ஐ சேர்ந்த நிதின் கட்கரி அவர்கள் பாஜக தலைவர்கள் அங்க கை கூப்பி வணங்கிட்டு இருக்கிறாருன்னா, இவரு ஒரு பக்கம் கையை பின்னாடி கட்டிட்டு ஓரமா இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நிக்கிறாரு. அப்ப இப்ப தெரிய வந்துருச்சு, தொடர்ந்து பாஜகவுக்கும் ஆர் எஸ் எஸ்ஸும் மோதல் நடந்துட்டு இருக்குது. அதோடைய விளைவாக தான் நாடாளுமன்றத்திலயும் இந்த மாதிரி நடக்குதுன்னு நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா ஆர் எஸ் எஸ் ஏன் அந்த மாதிரி விஷயத்த செய்யறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்து வரக்கூடிய தேர்தல்ல பாஜகவுல இருக்கக்கூடியவங்களே ஜெயிச்சிட்டு இருக்கிறாங்களே, ஆர் எஸ் எஸ்ல இருக்கக்கூடியவங்களை நம்ம நிறுத்தி ஆர் எஸ் எஸ் ஓட ஆட்சியை நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து செஞ்சிட்டு இருக்கிறதா பின்னாடி ஒரு தகவல் பேசப்பட்டுட்டு இருக்கிறது. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, இருந்தாலும் நம்ம சொல்லுவோம். ஏன்னா பீகார்ல அடுத்து தேர்தல் நடக்க பொழுது தேர்தல்ல வந்து ஆர் எஸ் எஸும் பாஜகவும் அங்க சேர்ந்து ஆட்சி அமைக்காம ஆர் எஸ் எஸ்ல இருந்து வரக்கூடிய ஒரு சில தலைவர்களை நிறுத்தலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சு போயிட்டு இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இருந்தாலும் ஏன்னா அவங்க ஆர் எஸ் எஸும் பாஜகவும் நினைக்கக்கூடிய ஒரே விஷயம் எப்படியாவது தேர்தலில் ஜெயிச்சிடணும், இது மட்டும்தான் அவங்களுடைய எண்ணமாகவே இருக்குதுன்னு எல்லா எதிர்கட்சி தலைவர்களுமே தொடர்ந்து பேசிட்டு வராங்க. அப்படியாக தான் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தேர்தல் ஆணையத்தின் சார்பாக அங்க இருக்கக்கூடிய வாக்காளர்களை நீங்க இந்தியாவுடைய குடிமகன் தானா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அதெல்லாமே அதெல்லாம் பரிசோதிக்கிற அளவுக்கு அங்க சிறப்பு தீவிர திருத்தம் போயிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதை எதிர்த்து தான் எல்லா எதிர்கட்சிகளும் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடரப்பட்டிருக்கிறாங்க. அந்த வழக்கு தான் இப்ப விசாரணையில போயிட்டு இருக்குது. அந்த விசாரணையில ஆஜரான மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்கள் தான் தேர்தல் ஆணையத்தை வச்சு விளாசி இருக்கிறாரு. சமிட்டி அடி கொடுக்கிற மாதிரி பல கேள்விகளை சொல்லிட்டு அவர் ஒரு பேட்டியிலையும் வெளிப்படையா தேர்தல் ஆணையம் இதைத்தான் செய்யறாங்க ஆஹ் அப்படிங்கிற மாதிரியான வெளிப்படையான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாரு. என்னென்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், இந்த தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய முதல் விதியே இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல ஆதார் கார்டா செல்லாது, ஓட்டர் ஐடியா ரேஷன் ஐடியா அதுவும் செல்லாது. நாங்க கேட்கக்கூடிய பதினோரு டாக்குமெண்ட்ஸ் இது இருந்தா மட்டும்தான் செல்லும். அந்த பதினோரு டாக்குமெண்ட்ஸும் இருந்தா மட்டும்தான் நீங்க வாக்காளராக கணக்கெடுத்துக்கப்படும், அப்பதான் உங்களால ஓட்டு போட முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் தேர்தல் ஆணையம் சொல்லி இருக்கிறாங்க. அந்த பதினோரு டாக்குமெண்ட்ஸ்லயும் அப்பா அம்மாவோடைய இருப்பிட சான்றிதழ், பிறப்பிட சான்றிதழ், இப்ப ஓட்டு போட போறாங்கன்னா அவங்களுடைய இருப்பிட சான்றிதழ், பிறப்பிட சான்றிதழ், இந்த மாதிரியான சான்றிதழ்கள்லாம் வைத்திருக்கிறாங்க. இதுக்குதான் உச்ச நீதிமன்றம் நீங்க ஆதார் கார்டும் ரேஷன் கார்டையும் அந்த வெரிஃபை பண்ற பட்டியல இதை வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. அதையும் அவங்க ஏத்துக்கிற மாதிரி என்ன ஒண்ணுமே புரியல, அதையும் அவங்க ஏத்துக்கல. இதனாலதான் கபில் சிபல் அவர்கள் அந்த டாக்குமெண்ட்ல இல்லைன்னா நாங்க எங்க போய் வாங்குவோம்? ஒருவேளை இப்ப எனக்கு நான் தான் இப்போ ஓட்டு போட போறேன்னா என்னோட அப்பா அம்மாவே இல்லை, அவங்களுக்கு எப்படி டாக்குமெண்ட் இருக்கும், அவங்களுக்கு எப்படி அவன் போய் வாங்குவான்? இப்படியான கேள்வியை முன்வைத்திருக்கிறார். அடுத்து இந்த தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பாஜகவுடைய பொம்மையா கை பொம்மையா தான் செய்யறாங்கன்னு வெளிப்படையா விமர்சனம் செய்திருக்கிறார். இப்படியாக கடுமையான விமர்சனத்தை தேர்தல் ஆணையத்தை பார்த்து அங்க உச்ச நீதிமன்றத்திலேயே விவாதங்கள் நடந்திருக்கு. ஆனா உச்ச நீதிமன்றம் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இவங்க பீகார்ல தேர்தல் ஆணையம் சார்பா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தொடங்கிட்டாங்க, அதை போய் நம்ம வந்து மண்ணவாரி போடுற மாதிரி நிறுத்தக்கூடாது, இவங்க செய்யட்டும், செஞ்சு முடிஞ்சு ஆகஸ்ட் ஒண்ணுல வந்து டிராஃப்ட் பட்டியல் அது கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேரு நீக்க போறதா வர சொல்றாங்க. இப்படியே தொடர்ந்து சட்டவிரோதமாக இப்படியே தொடர்ந்து வாக்காளர்களை நீக்கிட்டே இருந்தாங்கன்னா உச்ச நீதிமன்றமே தலையிட்டு ஒட்டுமொத்தமா இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை நிறுத்துற மாதிரி வரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்குது. இது வந்து அடுத்து வரக்கூடிய நம்ம வழக்குல தான் பொறுத்திருந்து பார்க்கணும். உச்ச நீதிமன்றம் நிச்சயமாக ஜனநாயகத்துக்கு நல்லது செய்யும். ஏன்னா இந்த தேர்தல் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் பீகார் தேர்தலுக்காக மட்டும் இது செய்யப்படல. அடுத்து வரக்கூடிய வெஸ்ட் பெங்கால் தேர்தலாகட்டும், தமிழ்நாடு தேர்தலாகட்டும் இங்கேயும் எதிரொலிக்கும். இங்கேயுமே வாக்காளர்கள் பட்டியல் திருத்தத்தை கொண்டு வந்து உண்மையா யார் யாரெல்லாம் எதிர்கட்சிகளுக்கெல்லாம் பாஜகவை எதிர்த்து உண்மையா யார் யாரெல்லாம் வாக்கு எதிர்கட்சிக்கு போடுறாங்களோ அவங்கள நீக்கிறதுக்கான பணியாக தான் அதை செய்ய போறாங்க அப்படின்னு மம்தா அவர்கள் கடுமையான சாடி இருந்தாங்க. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சதுதான். ஆனா இதை ஒட்டு மொத்தமாக மக்கள் மத்தியில போட்டு உடைக்கும் விதமாக தான் கபில் சிபல் அவர்கள் பல விஷயங்களை தேர்தல் ஆணையத்தை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. மொத விஷயம், தேர்தல் ஆணையம் பாஜகவுடைய பொம்மையா செயல்படுது. அதாவது பாஜக அரசாங்கம் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே தேர்தல் ஆணையம் கேட்டுட்டு இருக்கு. இது முற்றிலுமே தவிர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை சொல்லிட்டு, அடுத்து இதுக்கு முன்னாடி தேர்தல் ஆணைய அதிகாரிகள்லாம் வெளிப்படைத்தன்மையா உண்மைத்தன்மையா செயல்பட்டு இருந்தாங்க. இப்ப அரசாங்கம், மத்திய அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயத்தை செய்யக்கூடியதுல தேர்தல் அதிகாரிகளும் இணைஞ்சிட்டே வராங்க, இது அதிகமாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கபில் சிபல் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சட்டவிரோதமானது. தேர்தல் ஆணையத்துக்கு வாக்காளர்கள் வந்து சரியா இருக்கிறாங்களா, வாக்காளர் பட்டியல் சரியா இருக்கிறா, அத தீவிரமா விசாரிக்கிறதுக்கு தான் உரிமை இருக்குதே தவிர இந்தியாவோட குடிமகனா இல்லையா அப்படிங்கிறதுக்கு விசாரிக்கிறதுக்கு உரிமையே கிடையாது, இது சட்ட விரோதமானது அப்படிங்கிற மாதிரி கபில் சிபல் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம தேர்தல்ல எப்படியாவது பாஜக அரசாங்கம் வெற்றி பெறணும், இதைதான் இதுக்காக தான் அவங்க அதை முற்றிலும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு மக்கள் மத்தியில உண்மையை போட்டு உடைத்திருக்கிறார் அப்படின்னு கபில் சிபல் அவர்கள் வந்து தொடர்ந்து வழக்கறிஞராக இருந்து பல கேஸ்ல மக்களுக்கு என்ன தேவையோ அந்த உண்மைகள் எல்லாம் போட்டு உடைச்சிட்டு வர்றாரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். தேர்தல் ஆணையம் சிறப்பா உச்ச நீதிமன்றத்தை விளாசி இருக்கிறார் யாரு? கபில் சிபல் அவர்கள். இது ஒரு பக்கம் இருந்தாலுமே இன்னொரு பக்கம் மறுபக்கம் தேசிய பிரச்சனைகள் குறித்து நாம பேசணும், அதுக்கு நாடாளுமன்ற சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடரை கூட்டுங்கன்னாங்க. அப்ப மோடி அவர்கள் மௌனம் காத்துட்டாரு. இப்போ மழைக்கால நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை பத்தி முக்கியமா பேசணும் அப்படின்னு கபில் சிபல் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஆனா இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்லாம் அது தேர்தல் தான், அது அப்புறம் பேசிக்கலாம். அப்ப மோடி அவர்கள் செய்த சாதனையான ஆபரேஷன் சிந்தூர் பத்தி பேசணும்னு சொல்லிட்டு தான் இப்ப க கடுமையான விவாதங்கள்லாம் போயிட்டு இருக்கு நாடாளுமன்றத்துல. அப்படியாக தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆபரேஷன் சிந்தூர் பத்தி பல விஷயங்களை பேசினாரு. ஆனா அதுக்கு ராகுல் காந்தி அவர்கள் எதிர்த்து சபாநாயகர் அவர்களுக்கு வணக்கம் சொல்லிட்டு நம்ம ஆபரேஷன் சிந்தூர் பத்தி பேசக்கூடியிருக்கிறோம், நாட்டினுடைய பாதுகாப்பு, இராணுவத்தோட தியாகிகள், இது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த அரசாங்கம் இதை அரசியலா மாத்த நினைக்கிறாங்க. நான் கேட்கக்கூடிய ஒரு அடிப்படை கேள்விக்கு மட்டும் இந்த அரசாங்கத்துக்கிட்ட இருந்து இந்த பதில் வரல அப்படின்ட்டு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு அடிப்படையான கேள்வி வச்சிருக்கிறார். அதாவது இந்த பயங்கரவாதிகள் எப்படி பகல்காமுக்குள்ள வந்து தீவிரவாதமா நம்ம நாட்டு மக்களே சுட்டு கொல்லப்பட்டாங்க, அவங்க எப்படி ஃபர்ஸ்ட் உள்ள வந்தாங்க, இதுதான் நாங்க கேட்கக்கூடிய அடிப்படை கேள்வி. இதுக்கு மட்டும் பதில் சொல்ல சொல்லுங்கன்னு ராகுல் காந்தி அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. ஆனா இதுக்கு எந்த பதிலுமே அவங்க சொல்லலை. அவங்க ஆபரேஷன் சிந்தூரை நாங்க அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம், பாகிஸ்தான அதை பண்ணோம் இதை பண்ணோம்னு சொல்றாங்க. இவர் கேட்கக்கூடிய அடிப்படை கேள்வி இதுதான். இது மட்டும் இல்லாம அவர் வெளிப்படையா இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. என்ன தெரியுமா? அதாவது ட்ரம்ப் அவர்கள் தொடர்ந்து நான் தான் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தணும்னு சொன்னாரு. மோடி அவர்களுக்கு தைரியம் இருந்தா இங்க நாடாளுமன்றத்துல வந்து அதை பொய்ன்னு சொல்ல சொல்லுங்கன்னு ராகுல் காந்தி அவர்கள் கேட்டிருக்கிறாரு. ஆனா ராகுல் காந்தி அவர்கள் ஒட்டுமொத்த தேசிய பிரச்சனைகள் எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நாடாளுமன்றத்துக்குள்ளேயே என்ட்ரி ஆகுறாரு பிரதமர். ஆனா அவருக்கு நல்லாவே தெரியும் இந்த பிரச்சனைகள்லாம் பேச போறாங்கன்னு தெரியும், இவங்களுக்கு பதில் இல்லைன்னு தெரியும். தெரிந்து கொண்டேதான் இப்படி வேணும்னே செய்யறாங்கன்னு ராகுல் காந்தி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார். அதாவது இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடியவர் தன்னுடைய அரசியல் பிம்பத்துக்காக தான் ஆபரேஷன் சிந்தூரியை நடத்தினாருன்னு ராகுல் காந்தி அவர்கள் திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காரு. பிரதமர் அவர்கள் அரசியல் பிம்பத்துக்காக தான் இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாருன்னு ராகுல் காந்தி திட்டவட்டமா தெரிவிச்சுட்டு வெளியில வந்து இன்டர்வியூலயும் சொல்லியிருக்கிறாரு. என்னன்னா, தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தை வைத்துதான் பாஜக அரசாங்கம் மோசடி செஞ்சுட்டு வருது, அதுக்கு நூறு சதவீதம் என்கிட்ட ஆதாரம் இருக்கு, அப்படி அந்த ஆதாரத்தை கேட்டா நான் எப்பவே வெளியிட தயார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இந்தியாவுடைய பிரதான எதிர்கட்சி தலைவர்கள் அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நாடாளுமன்றம் அப்படிங்கிறது பிரச்சனைகளை குறித்து பேசி மக்களுக்கு வந்து நல்லது செய்யக்கூடியது. ஆனா நாடாளுமன்றத்தை ஜனநாயக கோயில்னு சொல்றாரு பிரதமர் மோடி அவர்கள், அவர் ஏன் இத்தனை நாள் வரவே தயங்கினாரு? இப்படி பல்வேறு கேள்விகளை மக்களுக்கு கொண்டு போய் உண்மையை சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பல்வேறு கேள்விகள்லாம் முன்வைத்து பல்வேறு விஷயங்கள்லாம் அவர் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இந்த வீடியோல நம்ம விவாதித்திருக்கக்கூடிய முக்கியமான விஷயம், நாடாளுமன்றத்துல தேசிய பிரச்சனைகள் குறித்து ராகுல் காந்தி அவர்கள் கேள்வி எழுப்பக்கூடியதுக்கு ஏன் மத்திய அரசாங்கம் முழித்து கொண்டிருக்கிறார்கள், இல்ல மௌனம் சாதித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும். இன்னொரு விஷயம், தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் தற்போது செய்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை கபில் சிபல் அவர்கள் எதிர்த்து வாராடி வாதாடி இருக்கிறாரு, பல விஷயங்களை போட்டு உடைச்சிருக்கிறாரு. இதெல்லாமே மக்கள் நன்கு அறிந்து அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்ல விழிப்புணர்வா செயல்பட்டு ஓட்டுக்கு நோட்டு வாங்காம விழிப்புணர்வா செயல்பட்டு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஊடகங்கள் தொடர்ந்து போராடி கொண்டு வருகின்றன. அதனால இந்த செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு வாங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.